Hi friends, this is Uma. இன்றைக்கி நம்ம சேனலில் நம்ம முருகப்பெருமானுடைய தகவல்களை பார்த்தீங்கன்னா, முருகப்பெருமானுக்கு வெற்றிலை தீபம் வந்து எப்படி ஏற்றணும், அதுக்கான சரியான வழிமுறைகள் என்ன, எப்படி வந்து வழிபாடு பண்ணணும் அப்படிங்கிறத இன்றைக்கி சொல்ல போகிறேன். ஸோ வாங்க, நம்ம லேட் பண்ணாமல் டைரெக்டாக டாபிக் போயிடலாம். ஃபஸ்ட்டு வந்து வெற்றிலை தீபம் வந்து ஏற்றணும் அப்படின்னா அது வந்து ஒரு குறிப்பிட்ட நாட்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் தவறாமல் ஏற்றிட்டே வரணும். அப்படி ஏற்றக்கூடிய வெற்றிலை தீபம் ஏற்றக்கூடிய நாட்களோட எண்ணிக்கை என்னென்னு பார்த்தீங்கன்னா 9 வாரங்கள். சரிங்களா? நீங்கள் தொடர்ந்து 9 வாரங்கள் இந்த வெற்றிலை தீபம் ஏற்றிட்டு வரணும். பொதுவாகவே பார்த்தீங்கன்னா முருகப்பெருமான் சம்மந்தப்பட்ட ஏதாவது ஒரு விஷயத்தை நீங்கள் தொடங்குறீங்க அப்படின்னா அது வந்து பொதுவாக தொடங்குறதுக்கான வழிபாடு நாட்கள் வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா வார வழிபாடு, நட்சத்திர வழிபாடு, திதி வழிபாடு அப்படின்னு சொல்லிட்டு இருக்குது. முருகப்பெருமான் சம்மந்தப்பட்ட ஏதாவது ஒரு விஷயம் செய்கிறீங்க அப்படின்னா இந்த நாட்களை நீங்கள் தொடங்கலாம். அது எதுவாக இருந்தாலும் சரி, இது பொதுவான நாட்கள். அப்படி நீங்கள் வார வழிபாடு செய்கிறீங்க அப்படின்னா நீங்கள் செவ்வாய் நாட்களை வந்து தேர்ந்தெடுத்து வழிபாடு பண்ணணும். நட்சத்திர வழிபாடு பண்ண போகிறேன் அப்படின்னா நீங்கள் கிருத்திகை நட்சத்திரம் வரக்கூடிய நாட்களை வந்து நீங்கள் முருகனை வழிபடணும். இதை திதி வழிபாடு பண்ணுறேன் அப்படின்னா நீங்கள் சஷ்டி தினத்தப்போ தான் பார்த்தீங்கன்னா திதி வழிபாடு வந்து ஸ்டார்ட் பண்ணணும். இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பொதுவான வழிபாடு வந்து நீங்கள் முருகப்பெருமானுக்கு பண்ணுறீங்கன்னா எந்த நாட்களில் பண்ணணும் அப்படின்னு சந்தேகம் வரும். அதுக்காக தான் நான் வந்து வார வழிபாடு, நட்சத்திர வழிபாடு, திதி வழிபாடுன்னு சொல்கிறேன். இப்போ நம்ம வெற்றிலை தீபம் ஏற்றுறது வந்து பார்த்திங்கன்னா வார வாரம் தான் நம்ம ஏற்றுவோம். சரிங்களா? அப்போ அது வார வழிபாடு தான். அந்த வகையில் பார்த்தீங்கன்னா நீங்கள் முருகப்பெருமானுக்கு செவ்வாய்க்கிழமை இந்த வார வழிபாடு நீங்கள் பண்ணணும். இந்த வெற்றிலை தீபம் ஏற்றதுனால உங்களுக்கு என்னென்ன பிரச்சனைகள் தீரும் அப்படின்னா, நீங்கள் வந்து ஒரு வீடு வாங்குறீங்க இல்லை ஒரு நிலம் வாங்குறீங்க அப்படின்னா அந்த மனை நிலம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் வந்து நீங்கள் பண்ணுறீங்க அப்படின்னா நீங்கள் இந்த வெற்றிலை தீபம் வந்து ஏற்றலாம். அதுவே அந்த மாதிரி புதுசாக ஒரு வீடு வாங்குகிறோம், விற்கிறோம், இல்லை இப்போ அந்த புது வீடு வாங்குற பிரச்சனை இருக்குது, நிலம் வாங்குற பிரச்சனை இருக்குது, இல்லை நிலம் வாங்கணும், அது பிரச்சனைகள் தீருவதற்கும் சரி, வீடு மனை நிலம் இந்த சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் தீர்றதுக்கும் இதெல்லாம் நீங்கள் வாங்கணும் அப்படிங்கிற ரெண்டு விஷயத்துக்குமே பிரச்சனை தீர்றதுக்கும் சரி, வாங்கணுங்கிற கனவு நிறைவேறுறதுக்கும் இந்த வெற்றிலை வழிபாடு செய்யலாம். ஸோ பிரச்சனை தீர்றதுக்கு மட்டும் இது கிடையாது, கனவு நிறைவேறுவதற்கும் சரி, அதுபோல் நீங்கள் பிரச்சனைகள் தீர்வதற்கும் நிலம் வீடு அந்த சம்மந்தப்பட்ட வழிபாடுகளுக்கு தான் வந்து இந்த வெற்றிலை தீபம் செய்யணும். அதுக்கப்புறமா வெற்றிலை தீபம் செய்யறதுக்கு தேவையான பொருட்கள் ஃபஸ்ட்டு நான் என்னென்னு சொல்லிடுறேன். இதெல்லாம் நீங்கள் வந்து ரெடி பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறம் அந்த வழிபாடை வந்து நீங்கள் கேட்டுட்டு நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு தேவையான பொருட்கள் என்னென்னா, முக்கியமாக முருகனுடைய படம் வேணும். இல்லை அப்படின்னா விக்கிரகம் இருந்தால் வச்சுக்கோங்க. அவங்கவுங்க வசதிக்கு ஏற்ற மாதிரி என்ன இருக்கோ அதை வச்சுக்கோங்க. அது போக மங்களகரமான பொருட்கள் வந்து மஞ்சள், குங்குமம், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எண்ணெய் வந்து நல்லெண்ணெய் தான் நீங்கள் வந்து உபயோகப்படுத்தணும். அதுக்கப்புறம் விளக்கு திரி எடுத்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் வெத்தலை வந்து எப்படி இருக்குன்னா காம்போடு இருக்கிற வெத்தலை தான் வந்து நீங்கள் எடுக்கணும். அந்த வெற்றிலையோட எண்ணிக்கை வந்து என்னென்னா 6. அதுக்கப்புறம் ஒரு தாம்பூலம் எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமா வாசனை நிறைந்த பூக்கள் தான் போடணும். எந்தெந்த பூக்களும் போடக்கூடாது. வாசனை நிறைந்த பூக்கள் மல்லிப்பூ, முல்லைப்பூ, ரோஜாப்பூ, பன்னீர் ரோஜா, அந்த மாதிரி வாசனை நிறைந்த பூக்கள் தான் போடணும். அது போக ஒரே ஒரு அகல் விளக்கு. ஸோ அது போக நீங்கள் உங்களுக்கு என்ன அதாவது நெய்வேத்தியம் பண்ணுறீங்க அப்படின்னா அதுக்கு தகுந்த மாதிரி பண்ணிக்கோங்க. ஆனால் முக்கியமாக நான் சொன்ன இந்த பொருட்கள்லாம் வந்து தேவை. முருகன் படம், மஞ்சள் குங்குமம், நல்லெண்ணெய், திரி, அதுக்கப்புறம் காம்புடன் கூடிய 6 வெற்றிலை, தாம்பூலம் 1, அப்புறம் வாசனை நிறைந்த பூட்கள், அகல் விளக்கு. மறக்காமல் இந்த பொருட்கள்லாம் நீங்கள் நோட் பண்ணி வச்சுக்கோங்க, மிஸ் பண்ணாமல் இதெல்லாம் யூஸ் பண்ணணும். அதுக்கப்புறமா இந்த வழிபாடு செய்யறதுக்கு நீங்கள் தேர்ந்தெடுக்க வேண்டிய திசை பார்த்தீங்கன்னா கிழக்கு திசை அல்லது வடக்கு திசையில் நீங்கள் இந்த வெற்றிலை தீபம் ஏற்றி வழிபடணும். திசையும் முக்கியம், நான் சொன்ன பொருட்களும் முக்கியம். என்னென்னலாம் வந்து மிஸ்டேக் பண்ணிடக்கூடாது அப்படின்னா, நீங்கள் யூஸ் பண்ணுற அந்த வெத்தலை வந்து பார்த்தீங்கன்னா அழுக்காவோ இல்லை கிழிஞ்சோ வந்து இருக்கவே கூடாது. ஸோ இருக்கக்கூடாது தெரிஞ்சுக்கோங்க. வெற்றிலை வந்து அழுக்காகவோ கிழிந்தோ இருக்கக்கூடாது. முக்கியமாக செய்ய வேண்டியது என்ன அப்படின்னா, நீங்கள் வெத்தலையை வந்து அந்த காம்புகளை வந்து ஃபஸ்ட்டு வெத்தலையை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அந்த காம்பு இருக்குது பார்த்தீங்கன்னா, அந்த காம்பை வந்து நீங்கள் தனியாக ஃபஸ்ட்டு கிள்ளி எடுத்து வச்சுக்கணும். கிள்ளி எடுத்து வச்சுக்கிறத விட கிள்ளி நீங்கள் ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா விளக்குக்குள்ளே வந்து போட்டு வச்சுக்கோங்க, அகல் விளக்குக்குள்ளே. இது வந்து முக்கியமான பாயிண்ட்டு. நீங்கள் காம்போடு வந்து வெற்றிலை தீபம் ஏற்றக்கூடாது. அந்த காம்பை கிள்ளி தனியாக வச்சுக்கணும், சரிங்களா? வெத்தலை வாங்கிட்டு வந்த உடனே நீங்கள் கழுவி காம்பை தனியாக கிள்ளி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம மறக்காமல் பண்ணுவோம். இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதை வந்து எப்படி வந்து ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்னா, ஃபஸ்ட்டு வந்து ஒரு தாம்பூலம் வந்து எடுத்துக்கோங்க. தாம்பூலத்தை வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் அந்த அகல் விளக்கை வந்து வச்சுக்கோங்க. அந்த அகல் விளக்கில் ஃபஸ்ட்டு வந்து மஞ்சள் குங்குமம் அதெல்லாம் வந்து நீங்கள் வச்சுட்டு அதுக்கப்புறமா அந்த வெத்தலையை போட்டுட்டு, அதாவது வெத்தலைன்னா அந்த வெத்தலை காம்பை போட்டுட்டு நல்லெண்ணெய் ஊற்றி ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறமா அந்த வெற்றிலை இருக்கும் பார்த்தீங்களா, வெற்றிலை வந்து நீங்கள் தாம்பூலத்தில் ஒரு விசிறி மாதிரி இருக்கிற அந்த ஷேப்பில் வந்து நீங்கள் வச்சுக்கணும். அதுக்கு நடுவில் இந்த விளக்கு இருக்குது பார்த்தீங்களா, அந்த அகல் விளக்கு வந்து நடுவில் வச்சுக்கணும். அது போக மறக்காமல் வெத்தலைக்கோட நுனியில் வந்து பார்த்தீங்கன்னா மஞ்சள் குங்குமம் வைக்கணும். 6 வெத்தலையோட நுனியிலுமே மஞ்சள் குங்குமம் வைக்கணும். அகல் விளக்குலேயும் மஞ்சள் குங்குமம் வைக்கணும். அதுக்கப்புறம் வெத்தலை காம்பை வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் அகல் விளக்குக்குள்ளே போட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் தீபம் ஏற்றணும். தீபம் வந்து ஏற்றி முருகனுக்கு வழிபாடு செய்ய வேண்டும். அது வந்து பார்த்தீங்கன்னா மறக்காமல் 9 வாரங்கள் செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை அப்போ தான் நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த வெற்றிலை தீபம் விளக்கு வந்து ஏற்றணும். நான் சொன்ன இந்த தேவையான பொருட்கள் எதெல்லாம் செய்யக்கூடாது எதெல்லாம் செய்யணும் அப்படிங்கிற பாயிண்டெல்லாம் நீங்கள் மறக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக நான் ஸ்டார்டிங்கில் இதை சொல்லிவிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் வழிபாடு எப்படி செய்யணும் அப்படின்னு நான் சொல்லியிருக்கேன். மறக்காமல் நீங்கள் வெத்தலையோட காம்பை வந்து நீங்கள் கிள்ளி தனியாக வச்சு அந்த காம்பை வந்து எண்ணெய்க்குள்ளே போடணும். ஏன் போட சொல்கிறோம் அப்படின்னா, அந்த விளக்கை வந்து நீங்கள் வெத்தலை மேலே வைக்கும்போது அந்த அகல் விளக்கோட சூடு பற்று அந்த வெற்றிலையிலேருந்து ஒரு வாசம் வரும். அது போக அந்த வெற்றிலை காம்பை வந்து நீங்கள் அகல் விளக்குக்குள்ளே போட்டனால அந்த எண்ணெய் பட்டு எரியும் பொழுது அந்த வெற்றிலை காம்புலேருந்து வாசம் வரும். ஸோ வாசம் வந்து அதிகமாக வந்து வரும்போது முருகப்பெருமானுக்கு அந்த வெற்றிலை வாசம் வந்து மிகவும் பிடிக்கும். அதனால தான் வெற்றிலை தீபம் வந்து ஏற்ற சொல்கிறாங்க. இப்படி நீங்கள் வழிபாடு பண்ணும்போது அந்த வாசம் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வீடு முழுக்க மனம் வந்து நிரம்பி இருக்கும். முருகப்பெருமானுக்கும் அந்த வாசம் போகிறனால அவர் சந்தோஷப்பட்டு நீங்கள் வந்து மனை நிலம் வாங்கக்கூடிய கனவு வந்து நிறைவேறுவதற்கும், அந்த கனவு வந்து அந்த கனவு உங்களுக்கு இருக்குது, ஆல்ரெடி அந்த வீடெல்லாம் இருக்குது, மனையெல்லாம் இருக்குது, ஆனால் அது பிரச்சனையில் இருக்குது அப்படின்னா அந்த பிரச்சனை சரியாக இருக்கும். பார்த்தீங்கன்னா ரெண்டுக்கும் சேம் கான்செப்ட் தான். ஸோ போத் வந்து நீங்கள் வந்து கனவு ட்ரீம் வந்து நமக்கு வந்துட்டு சாட்டிஸ்ஃபை ஆகணும் அப்படின்னாலும் சரி, இல்லை நமக்கு வந்து ப்ராப்ளம் வந்து வந்து சீக்கிரமாக வந்து சால்வ் ஆகணும் அப்படின்னாலும் இந்த ரெண்டுத்துக்குமே பார்த்தீங்கன்னா ஒரே கான்செப்ட் தான், வெற்றிலை தீபம் தான். ஸோ நம்ம வந்து வீடு கட்டுறதுக்கு மட்டும்தான் இந்த கான்செப்ட் அப்படிலாம் இல்லை, அந்த சம்மந்தப்பட்ட பிரச்சனைக்கும் சரி கனவுக்கும் சரி. அதனால் நான் திரும்ப திரும்ப சொல்கிறேன், வழிபாடு வந்து எதுக்காக பண்ணுறோம் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். இந்த வழிபாடு எதுக்காக செய்கிறோம் அப்படிங்கிறது முக்கியம், நாட்கள் முக்கியம், மெயினாக நம்ம யூஸ் பண்ணக்கூடிய பொருட்கள் வந்து முக்கியம். நான் சொன்னதை மறக்காமல் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக இந்த பிரச்சனை இந்த கனவு நிறைவேறுவதற்கு யாரெல்லாம் வெற்றிலை தீபம் ஏற்றி வழிபடுறீங்களோ அவங்க எல்லாருக்குமே வந்து பார்த்திங்கன்னா பிரச்சனையாக இருந்தாலும் சரி கனவாக இருந்தாலும் சரி அவங்களுக்கு நிறைவேறுவதற்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். நம்ம இன்றைக்கி சொல்லியிருக்க இந்த வெற்றிலை தீபம் இன்ஃபர்மேஷன் பிடிச்சிருந்தா மட்டும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் இந்த வீடியோவை உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். எல்லாருக்குமே வந்து பார்த்திங்கன்னா இந்த பிரச்சனையும் சரி கனவு சரி கண்டிப்பாக இந்த உலகத்தில் பிறந்த எல்லாத்துக்குமே இந்த கனவு இருக்கும். ஸோ எல்லாருக்குமே இது சக்ஸஸ் ஆகிறதுக்கு தெரிஞ்சவங்க தெரியாதவங்க நல்ல நல்ல விஷயம் நம்மளால் ஒருத்தவங்களுக்கு நடக்கணும் அப்படின்னு நினைக்கிற எல்லாருமே இதை ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் வீடியோவை லைக் பண்ணுங்கள். இதே மாதிரி ஒரு யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷனும் நெக்ஸ்ட் வீடியோவில் பண்ணுறேன். அதுக்கு முன்னாடி பிளேலிஸ்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம சேனலில் இருக்கக்கூடிய எல்லா வீடியோஸ் அண்ட் ஷார்ட்ஸ் வந்து இருக்குது. அதையும் கேதர் பண்ணி நீங்கள் முருகப்பெருமானுடைய இன்ஃபர்மேஷன் வந்து 4 பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். இதை வந்து என்னோடய வியூவர்ஸ் அண்ட் சப்ஸ்கிரைபர்ஸ் பண்ணுவீங்க அப்படின்னு நான் ஒவ்வொரு வீடியோவிலும் சொல்லிட்டு இருக்கேன். நல்ல விஷயம் தெரிஞ்சால் நம்மளோட வச்சுக்கூடாது, 4 பேருக்கு சொல்லலாம். கெட்ட விஷயத்தை நம்ம சொல்லித்தரக்கூடாது, பரப்பக்கூடாது. நல்ல விஷயத்தை தாராளமாக பண்ணலாம். ஸோ எல்லாருக்குமே அந்த கனவு நிறைவேறணும் அப்படிங்கிற ஒரு நல்ல எண்ணத்தோட இந்த வழிபாடு முறையை வந்து மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். தெரியாதவங்க நிறைய பேர் இருப்பாங்க, தெரிஞ்சவங்க ஒரு சிலவங்க இருந்தாலும் தெரியாத விஷயத்தை நம்ம நிறைய பேருக்கு சொல்லித்தரும்போது தான் நமக்கும் வந்து பார்த்திங்கன்னா பலன் அதிகம், நம்மளும் 4 பேர் நல்லது செஞ்சுருக்கோம் அப்படிங்கிற ஒரு மன திருப்தி வரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதே மாதிரி ஒரு யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷனோட நான் நெக்ஸ்ட் வீடியோ மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் tata all my subscribers and viewers. பாருங்கள், மயில் கூட கத்துது. கண்டிப்பாக இந்த நியூஸை வந்து எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள்.